أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. கண்ணியத்திற்குரிய Allah வின் அடியார்களே, ஸூரத்துல் ஹுஜராத்தை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் ஒன்பது வசனங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். Allah உ தாலா முஃமின்களே முஃமின்களே என்று அழைத்து பலதரப்பட்ட ஒழுக்கங்களை அந்த ஒன்பது வசனத்திலும் சொல்லி இருக்கின்றான். பின்பு ஒன்பதாவது வசனத்தில் நேற்றைய தினம் நாம் பார்த்த கடைசி வசனம், முஃமின்களிலிருந்தும் இரு வகுப்பார்களுக்கிடையில் சண்டைகள் வந்துவிட்டால் அவர்களுக்கு மத்தியில் சமாதானத்தை ஏற்படுத்துங்கள், சமரசத்தை மேற்கொள்ளுங்கள், மேலும் நீதத்தை நிலைநாட்டுங்கள், நீதத்தோடு நில்லுங்கள், யாரிடத்தில் நீதம் இருக்கிறதோ அந்த பக்கம் நீங்கள் நில்லுங்கள், நீதவான்களை Allah உ தாலா நேசிக்கின்றான் என்று Allah உ தாலா ஒன்பதாவது வசனத்தில் சொல்லி முடித்தான். இப்போது ஒன்பதாவது வசனத்தை மனதில் வைத்துக்கொண்டு பத்தாவது வசனத்தை முழுமையாக பாருங்கள். Allah உ தாலா மீண்டும் ஒரு விஷயத்தை புரிய வைக்கின்றான். முஃமின்களையே நாம் சகோதரத்துவத்தோடு தான் படைத்திருக்கின்றோம். ஒருவர் முஃமினாக இருந்தாலே அவருடைய உள்ளத்தில் ஈமான் இருப்பதற்கான ஒரு அடையாளமாகவே சகோதரத்துவத்தை நாம் மிக ஆழமாக ஆக்கி வைத்திருக்கின்றோம் என்று Allah உ தாலா இன்னமல் முஃமினூன இஹ்வா, நிச்சயமாக முஃமின்கள் எல்லோருமே Allah உ தாலா தஅக்கீதோடு பேசுகின்றான், உறுதிப்படுத்தி பேசுறான். இன்னமல் முஃமினூன இஹ்வா, நிச்சயமாக முஃமின்கள் அனைவர்களும் இஹ்வா சகோதரர்கள் ஆவார்கள். ஃபஅஸ்லிஹூ பைன அஹவைக்கும், உங்களுடைய சகோதரர்களுக்கு மத்தியில் நீங்கள் இஸ்லாஹை, நீங்கள் சமத்துவத்தை, சமரசத்தை ஏற்படுத்துங்கள். வத்தகுல்லாஹ், Allah வை அஞ்சிக் கொள்ளுங்கள். லஅல்லகும் துர்ஹமூன், நீங்கள் அருள்பாலிக்கப்படலாம் என்று Allah உ தாலா பத்தாவது வசனத்தில் குறிப்பிட்டு காட்டுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகோதரத்துவத்தை பற்றி எண்ணிலடங்காத ஹதீஸ்களிலே பேசியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு விஷயத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு நபர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிணக்குகளை களையும் விதமாகத்தான் நடந்திருக்கிறார்கள். பொதுவாகவே எல்லா சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று நினைத்ததற்கு காரணமே, அந்தந்த சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்களோ அதற்கு தோதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நடந்து கொள்வார்கள். ஆனால் அது பாவமாக இருக்கக்கூடாது.
அவர்கள் எவ்வளவு பலவீனமானவர்களோ, அவர்கள் எவ்வளவு அவர்களுடைய என்ன அவர்களுடைய விஷயமோ அதற்கு தோதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நடப்பார்கள். அவர்கள் எப்படி பேசுகிறார்களோ அவர்களுக்கு புரியும்படியாகவே நபி அவர்கள் பேசுவார்கள். அவர்களுடைய மொழி வழக்கு எப்படி இருக்கிறதோ அதற்கு தோதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மொழி வழக்கை மாற்றிக்கொள்வார்கள். இவையெல்லாம் பேணியதன் காரணம் பிணக்குகள் எங்கும் ஏற்பட்டுவிடக்கூடாது, சமத்துவமும் சமரசமும் எந்நேரமும் எல்லோருக்கும் மத்தியிலும் இருக்க வேண்டும் என்பதையே Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி இருக்கிறார்கள் என்பதை நம்மால் உணர முடிகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு Muslim இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரர் ஆவார், அவருக்கு அநீதி செய்யவும் மாட்டார். ஒரு Muslim இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரர் ஆவார், ஒருபோதும் இவர் அவருக்கு அநீதம் செய்ய மாட்டார். அதே போன்று பிறரால் அநீதம் செய்யப்படும் அளவிற்கு இவரை கைவிட்டு விடவும் மாட்டார். இவரும் அநீதம் செய்ய மாட்டார். வேற யார்கிட்டாவது இவர் ஏமாற போறாரு, அநீதத்திற்கு உள்ளாக போகிறார் என்றால் அதையும் ஒரு Muslim விட்டு கொடுக்க மாட்டார், அவரை காப்பாற்றுவார் என்று Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹுல் புகாரியில் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் அடியார் தன் சகோதரருக்கு உதவி செய்யும் வரைக்கும், எப்பவுமே ஒரு அடியார் தனது நண்பருக்கு உதவி செய்யக்கூடிய மனநிலையில் இருக்கும் வரைக்கும் Allah இவருக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான். அவரை தவிக்க விடாமல் அவருடைய கஷ்ட நஷ்டத்தில் இவர் எப்போதுமே பொதுவாக பங்கு கொள்ளக்கூடியவராக இருக்கிறார், உதவி செய்கிறார். அல்லாஹு தாலா இவருக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹ் Muslim இல் ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஓராவது இலக்கத்திலும், ஜாமிஉ திர்மிதியில் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஐந்து, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு, ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது இலக்கத்திலும் நீங்கள் இந்த ஹதீஸை காணலாம். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதர் தனது சகோதரருக்காக அவருக்கு பின்னால் அவருக்காக துவா செய்கிறார், அவருடைய நண்பருக்காக இவர் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறார். இப்படி துஆ கேட்கும் போது இதற்காக நியமிக்கப்பட்ட ஒரு வானவர் அந்த துஆவிற்கு ஆமீன் என்று கூறிவிட்டு, இதே போன்று Allah உங்களுக்கும் தரட்டும், இது போன்ற ஒரு பங்கு Allah உங்களுக்கும் உண்டாக்கட்டும் என்று வானவர் மறுமொழி கூறுவார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் அபூதாவுதிலே பதிவாக்கப்பட்டிருக்கிறது. மேலும் Muslim இலும் மூவாயிரத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி எண்பதாவது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். கண்ணியத்திற்குரிய Allah வின் அடியார்களே, ஒரு சகோதரர் இன்னொரு சகோதரருக்காக துஆ கேட்கும் போது இதே போன்று அல்லாஹு தாலா உங்களுக்கும் அருள் பாலிக்கட்டும், அருள் புரியட்டும் என்று ஒரு வானவரை அல்லாஹு தாலா நியமித்து விடுகின்றான் என்றால் ஒரு சகோதரத்துவத்துடைய இந்த பந்தத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இப்போது இந்த வசனங்களை எல்லாம் நீங்கள் உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். ஒவ்வொரு இடத்திலும் அல்லாஹு தாலா முஃமின்கள் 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 என்று போட்டுத்தான் சகோதரத்துவத்தை பேசுகின்றான். என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாகவே உலகத்தில் சமத்துவம் இல்லாமல் சண்டை போட்டுக் கொள்வர்களுக்கு பல மதுஹபுகள் இருக்கிறார்கள். யகூதிகள் இருக்கிறார்கள், நஸ்ரானிகள் இருக்கிறார்கள், அதே போன்று மஜூசிகள் இருக்கிறார்கள், முஷ்ரிக்குகள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் சண்டை போட்டாலும் சமத்துவம் செய்து கொண்டாலும் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. ஆனால் சமத்துவத்தோடு இருக்க, சமரசத்தோடு இருக்க, சகோதரத்துவம் பேண முஃமின்கள் மாத்திரம்தான் என்பதையே அல்லாஹு தாலா முஃமின்கள் என்ற வார்த்தையை கொண்டு மிக அழகாக பேசுகின்றான். அது மட்டும் இல்லாமல் ஈமானுக்காக வரக்கூடிய நட்பு என்பது இரத்த பந்த உறவுகளை விடவும் மிக ஆழமானது. கொள்கைக்காக வரக்கூடிய இந்த சகோதரத்துவம் என்பது மிகவும் ஆழமானது. அதை சொல்லி புரிய வைக்க முடியாது. உதாரணத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக சஹாபாக்கள் இந்த பக்கம் உள்ள சஹாபாக்களுக்காக இந்த பக்கம் எல்லாவற்றையும் கொடுக்க தயாரானார்கள். அந்த பக்கம் சென்று போவதற்காக, நபி அவர்களுடன் வாழ்வதற்காக தங்களுடைய ஊரையும் தங்களுடைய பொருளாதாரத்தையும் தங்களுடைய செல்வங்களையும் துறந்துவிட்டு மக்கத்து முஹாஜிரீன்கள் சென்றார்கள். இவை எல்லாம் மார்க்கத்திற்காக செய்யப்பட்டதே தவிர வேறு எந்த நோக்கமும் அதற்கு பின்னால் இல்லை. இந்த சகோதரத்துவம் மிகவும் வேல்யூவானது. இப்போ நான் சொல்லி புரிய வைக்கிறேன், இப்போ உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை படிக்கும் போது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்கும் போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்கும் போது, சஹாபாக்களுடைய வாழ்நாளினுடைய விஷயங்களை படிக்கக்கூடிய நேரத்தில் இப்போது இருக்கக்கூடிய நம்முடைய கண்கள் ஏன் குளமாகிறது, ஏன் கண்கள் கலங்குகிறது? ஏனென்றால் அங்கும் செய்யப்பட்டது ஈமான். அந்த ஈமானை இன்று நாம் உரசி பார்ப்பதினால் இந்த ஒரு நிமிடம் கண்கள் கண்ணீர் வடிக்கிறது. இந்த கண்ணீர் ஒரு நிமிஷம் வடிக்கக்கூடிய இந்த கண்ணீர் ஈமானின் அடிப்படையில் தான் வடிகிறது, வேற எந்த அடிப்படையிலும் இல்லை. இது என்ன புரிய வைக்குது அப்படின்னா, வாழ்நாள் முழுக்க அதே போன்று ஈமானோடு நீ இருந்தால் உங்களுடைய பந்தமும் எப்படி மக்கத்து முஹாஜிரீன்களுக்கும் அன்சாரிகளுக்கும் இடையில் கொள்கைத்துவம் இருந்ததோ, அந்த சகோதரத்துவம் இருந்ததோ, இதே போன்ற சகோதரத்துவத்தை இன்றும் நிறுவலாம்.
ஆனால் வரலாற்றை படிக்கக்கூடிய ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் மட்டும் நம்முடைய ஈமான் ததும்புகின்றது. இப்படி வாழ்ந்திருக்கிறார்களே, இவ்வளவு ஈமானை சொரிந்திருக்கிறார்களே என்று மாத்திரம் அந்த நொடி மட்டும் கவலைப்பட்டுவிட்டு மீண்டும் புத்தகத்தை மூடியவுடன் பழைய நிலைமைக்கு உலகத்தோடு நம்முடைய உள்ள உறவாட சென்று விடுகிறது. இப்படி இல்லாமல் எல்லா நேரத்திலும் அதே ஈமானோடு நாம் இருந்தால் இந்த சகோதரத்துவம் நிலைத்து இருந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுதான் கொள்கை சகோதரத்துவம். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்கக்கூடிய ஒரு முஃமினுடைய கண்கள் இன்று கலங்குகிறது என்றால் அதற்கு காரணம் கொள்கையின் சகோதரத்துவத்தை தான் என்றுதான் அல்லாஹு தாலா இன்னமல் முஃமினூன இஹ்வா, முஃமின்கள் அத்தனை நபர்களும் சகோதரர்கள் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். இனி கியாமத் நாள் வரை வரக்கூடிய ஒவ்வொரு முஃமின்களுடைய உள்ளத்திலும் சஹாபாக்களின் மீது அன்பும் பாசமும் நேசமும் நிச்சயமாக இருக்கும். நம்மில் எத்தனை நபர்கள் ஆசைப்படுகின்றோம், இன்ஷா Allah நாளை சொர்க்கம் செல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் இருக்க வேண்டும், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பக்கத்தில் நாம் இருக்க வேண்டும், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காண வேண்டும், ஃபிரௌன் அவர்களுடைய மனைவி அன்னை ஆயிஷா ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காண வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் உம்முல் முஃமினீன் அவர்களை காண வேண்டும், முஃமின்களுடைய தாய்மார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேடயமாக பாதுகாத்த சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக, Allah வுக்காக, இந்த தீனுக்காக உயிரை துறந்த சஹாபாக்கள், இவர்களை காண வேண்டும், இவர்களோடு இருக்க வேண்டும் என்று மனம் சொல்கிறதா இல்லையா? இமாம்கள் வாழ்ந்த காலம், தாபிகள் வாழ்ந்த காலம், இவர்கள் எப்படி மார்க்கத்தில் இவ்வளவு ஈடுபாடோடு இருந்திருப்பார்கள் என்று அவர்களை காண மனம் துடிக்கிறதா இல்லையா? இதுதான் கொள்கை சகோதரத்துவம். இந்த அடிப்படையில் தான் அல்லாஹு தாலா அதை வைத்தே இருக்கின்றான். யாருக்கும் யாருக்கும் மத்தியில் கொள்கை உறுதியாக இருக்கிறதோ அந்த சகோதரத்துவத்தை அல்லாஹ்வே ஏற்படுத்திய அந்த சகோதரத்துவத்தை தான் அல்லாஹு தாலா ஒற்றை வரியில் இன்னமல் முஃமினூன இஹ்வா, முஃமின்கள் ஒட்டுமொத்த நபர்களும் சகோதரர்கள் ஆவார்கள் என்று Allah பேசுகின்றான். இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யஹில்லு லில் முஃமினி. மிக ஆழமான ஹதீஸ். இன்று நம்மிடத்திலே இதை பற்றி பேச்சே இல்லாமல் போய்விட்ட ஹதீஸ். தயவு செய்து உன்னிப்பாக கவனியுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்தை பேணுகின்றோம், பின்பற்றுகின்றோம் என்று சொல்லிக் கொள்கின்றோம். ஆனால் இந்த ஹதீஸ் எல்லாம் காத்துல விட்டாச்சு. லா யஹில்லு லில் முஃமினி, ஒரு முஃமினுக்கு ஹலால் இல்லை. ஒரு முஃமினின் ஒருவர் தன்னைத்தானே சொல்கிறார் என்றால், லா யஹில்லு லில் முஃமினி, ஒரு முஃமினுக்கு ஹலால் இல்லை. ஐ யஹ்ஜுர அஹாஹு ஃபௌக ஸலாசதி ஐயாமின், தனது சகோதரன் இடத்தில் மூன்று நாட்களுக்கு மேலாக பேசாமல் இருந்து அவரை வெறுப்பதென்பது ஒரு முஃமினுக்கு ஹலால் இல்லை என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸ் எவ்வளவு சாதாரணமாக ஒரு மனிதர் சொல்கிறார். அவர்கிட்ட பேசி அஞ்சு வருஷம் ஆச்சுங்க, அவர் அவர்கிட்ட நான் பேச்சு வச்சுக்கிறது பத்து வருஷம் ஆச்சுங்க, அதெல்லாம் அப்போ உள்ள கதை. எவ்வளோ பெருமையோடு அதை கடந்து செல்கிறார் சொல்லிவிட்டு, இங்க ஹலால் இல்லைன்றாங்க நபி அவர்கள். எவ்வளோ பெரிய உங்களுக்கு பாரதூரமான விஷயம் நடந்திருந்தாலும் என்ன பண்ணுங்க, அந்த கஷ்டத்திற்கு Islam ஒரு அளவுகோல், அந்த உணர்வுக்கு மதிப்பு கொடுக்குது. மூணு நாள், மூணு நாளைக்குள்ளார நீங்க நல்ல முறையில மீண்டும் சமாதானத்தோடு, உங்களை போய் பாவத்துல ஐக்கியமாக சொல்லல Islam எங்கேயுமே, பேச சொல்லுங்க, யதார்த்த நிலையில் நீங்கள் பேச்சிலே தொடர்பிலே இருங்கள். இதுதான் ஒரு முஃமினுக்கு அழகு என்று Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகோதரத்துவத்தை, நட்பை நம்மோடு இணைத்திருக்கிறார்கள். இந்த இந்த Muslim உடைய இந்த Hadhees மிக ஆழமாக நாம் யோசிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகோதரத்துவத்தை பற்றி சஹாபாக்களிடத்தில் பேசக்கூடிய நேரத்தில் சஹாபாக்கள் கேட்டார்கள், Allah வின் தூதரே, நாங்கள் தானே உங்களுடைய சகோதரர்கள், பின்பு யாரையோ எப்படியோ பேசுகிறீர்களே, யாரையோ பேசுவதை போன்ற சகோதரத்துவத்தை பேசுகின்றீர்களே என்று சொல்லும்போது Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பல் அன்தும் அஸ்ஹாபி, நீங்கள் என்னுடைய தோழர்கள், நீங்கள் என்னுடைய தோழர்கள், என் சகோதரர்கள் பின்னால் வருவார்கள் என்று நம்மை சொல்லி இருக்கிறார்கள். Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய Hadhees சஹீஹ் Muslim இலே நீங்கள் பார்க்கலாம். ஏன் இப்படி சொன்னார்கள்? இவ்வளவு நேரம் என்ன சொன்னனோ அதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கல, நபி அவர்களுடைய வீடுகளை பார்க்கல, நபி அவர்களுடைய வாழ்க்கை முறையை பார்க்கவில்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை நம்பிக்கை கொள்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்திருப்பார்கள் தெரியாது, எப்படி பேசியிருப்பார்கள் புரியாது. அதை உணரத்தான், அதை உடலால் உணர்வால் யோசிக்க முடிகின்றது, ஆனால் அதை பார்க்க முடிந்ததில்லை. அதை பற்றி பேசுகின்றோம், ஆனால் அது எப்படி இருந்தது என்று அந்த கைஃபியத் நமக்கு தெரியல. இருந்தாலும் Allah தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க சொல்கின்றான், உயிரை விடவும் மேலாக நேசிக்க சொல்கின்றான். அந்நபியு அவுலா பில் முஃமினீன், முஃமின்களுக்கு நபி என்பவர் அவர்களுடைய உயிரை விடவும் மேலானவர் என்று Allah தாலா சொல்லிவிட்டான். நேசத்தை வைத்து விட்டோம், அவர்களின் மீது உயிரை வைத்து விட்டோம். இன்ஷா Allah உயிரை கொடுப்பதற்கு தயாராகவும் இருப்போம். இந்த சகோதரத்துவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை நினைத்து சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். நீங்கள் என்னுடைய தோழர்கள், என் சகோதரர்கள் பின்னால் வர இருக்கிறார்கள் என்று Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை பற்றி சகோதரத்துவத்தை சொல்லி இருப்பது, நபி அவர்களுடைய சகோதரத்துவத்தில் நம்மை இணைத்திருப்பது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை யோசித்து பாருங்கள். ஸூரத்துல் ஹுஜராத்துடைய பத்தாவது வசனம் இதைத்தான் பேசுகின்றது. இன்னமல் முஃமினூன இஹ்வா, நிச்சயமாக முஃமின்கள் ஒட்டுமொத்த நபர்களும் சகோதரர்கள் ஆவார்கள். ஃபஅஸ்லிஹூ அஹவைக்கும், உங்களுடைய சகோதரர்களுக்கு மத்தியில் இணக்கத்தை சமரசத்தை ஏற்படுத்தி வையுங்கள். வத்தகுல்லாஹ், Allah வை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சில நேரங்களில் ஷைத்தான் விளையாடுவான், இப்லீஸ் விளையாடுவான், நாம் செய்வதெல்லாம் நமக்கு சரி என்று சொல்வான், ஈகோவை பெருசாக்குவான், பிரச்சனையை பெருசாக்குவான், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை என்று சொல்வான். வத்தகுல்லாஹ், Allah வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்ஷா Allah உங்களுடைய தக்வா லஅல்லகும் துர்ஹமூன், நீங்கள் அருள்பாலிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கும். Allah உங்கள் மீது ரஹ்மத் செய்வதற்கு இன்ஷா Allah உங்களுடைய தக்வா காரணமாக இருக்கும் என்று Allah தாலா ஸூரத்துல் ஹுஜராத்தினுடைய பத்து வசனங்களை சொல்லி முடித்திருக்கின்றான். மீண்டும் Allah தாலா இந்த ருக்கூஐ முடித்துவிட்டு அடுத்து இந்த சமூகத்திற்கு தேவையான ஒழுக்கத்தை அடுத்த ருக்கூஇலிருந்து ஆரம்பிக்கின்றான். Allah தாலா அதில் என்ன பேசுகின்றான் என்பதை இன்ஷா Allah தொடர்ந்து பார்க்கலாம். Quran ஐயும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் நம்முடைய உள்ளங்களிலே இருக்கக்கூடிய பகைமை, பகட்டை, இது போன்ற கள்ளம் கபடத்தை Allah தாலா வேரோடு எடுத்துவிட்டு ஒவ்வொரு முஃமின் முஸ்லிம்களுக்கு மத்தியில் சகோதரத்துவத்தை பேணக்கூடிய உள்ளமாக Allah தாலா நம்முடைய உள்ளத்தை இம்மையிலும் மறுமையிலும் மாற்றி அமைப்பானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.